ஒருவரை நாம் மதிக்காமல் இருந்து விட்டோமே அப்படின்னு உணர்ந்த அடுத்த நொடி தங்களுடைய தவறை உணர்ந்ததனால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏஸ், நாம் செய்தது தவறு, அதனால் அதற்குரிய பலனை நாம் அனுபவிக்கத்தான் வேண்டும் அப்படின்னு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அவளுக்கு புரியுறது, அடுத்த நிமிஷம் மரமாயிடுறா. ஆனால் கலியுகத்தில் பிறக்கிறவாளோ இந்த மாதிரி யுகத்தில் பிறக்கிறவாளோ நம்மளுக்கு தெரியலையே, நாம் என்ன தவறு செய்தோம், நாம் ஏன் இப்படியெல்லாம் இருக்கோம், ஏன் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது? நம்ம பார்க்கச்சு உலகம் எல்லாரும் சந்தோஷப்படுற மாதிரி தோணும், நாம் மட்டுமே கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். பகவான்கிட்ட போய் சொல்லுவோம், பகவானே ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டத்தை கொடுக்குற, நான் ஏதோ தவறு செஞ்சிருக்கேன், அந்த அறிவு இருக்கும், ஏதோ தவறு செஞ்சிருக்கேன், ஏதோ பாவம் பண்ணிருக்கேன், அதனால எனக்கு கொடுக்குறேன், ஆனாலும் ரொம்ப அதிகமாக இருக்கே, இதை கொஞ்சம் குறைக்கப்படாதா, எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் இருக்கே, எல்லோரும் சந்தோஷமா இருக்காளேன்னு நினைப்போம். ஆனால் ஒவ்வொருத்தருடைய துக்கங்களும் நமக்கு தெரியாது. அடுத்தவருடைய துக்கங்கள், அடுத்தவருடைய சந்தோஷங்கள் எல்லாமே வெளியில் நாம் எவ்வளவு காட்டிக்கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அதே மாதிரி இவர்கள் மரமாக நின்று விட்டார்கள். அவர்களுடைய மரமானது இந்த ஹரியை தரிசனம் செய்கிறாள். ஸ்ரீ ஹரியும் நிரீக்ஷியாதா, ஸ்ரீ ஹரியை தரிசனம் செய்த பிறகு நீங்கள் உங்களுடைய ஸ்தானத்தை அடைவீர்கள் என்று கூறப்பட்ட அவர்கள் என்ன பண்றா, வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம். எப்போ நம்மளுக்கு அவனுடைய தரிசனம் கிடைக்கும், எப்போ நம்மளுக்கு அவனுடைய தரிசனம் கிடைக்கும், எவ்வளவு நாள் நாம இருக்கணும். கோகுலத்துக்கு பக்கத்திலே இரண்டு மரங்களாய் பிறந்தார்கள். எதனால? கதௌஹு, ஆசை கொண்டவர்களாய் எங்க விரஜாந்தே இந்த கோகுலத்திலே அவர்கள் ககுபௌஹு இந்த இரண்டு மரங்களாக கோகுலத்திலே பிறந்து வெகுகாலம் அப்படியே மரமா நின்றுட்டு இருக்கா. நம்ம சொல்லுவோம் இல்லையா, என்னடா மரம் மாதிரி நிக்கிற உட்காரு அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தம்முடைய நம்முடைய நிலை மறந்து நம்ம நிக்கிறது. ஒரு பக்கம் நினைவு போயிட்டே இருக்கும், ஆஹா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன், இவ்வளோ தூரம் நான் ஸ்லோகங்கள் சொல்றேன், இவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைவு போயிட்டே இருக்குச்சு. அப்படியே ஒரு நிலையில ஸ்தம்பிச்சிருவோம் நம்ம. அப்போ பார்க்குறவாளுக்கு என்ன சொல்ற, என்ன தோணும், ஆ என்ன மரம் மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இவா நின்றுட்டு இருக்காளாம் கோகுலத்துல. எவ்வளோ நாள் நிற்கிறார் அப்படின்னு அவளுக்கே தெரியலையாம். அதைத்தான் சொல்ற அடுத்த ஸ்லோகத்துல. அதாவது இவர்கள் மரமாக நின்று கொண்டு இருக்கக்கூடிய மரங்கள், மருது மரங்களாக நின்று கொண்டு இருக்கக்கூடிய மரங்கள் வெகு காலமாக நின்று கொண்டிருந்தன அப்படிங்கிறார். இதையே பாகவதம் ரொம்ப அழகா சொல்றது. அதோ அர்ஹதஹ ஸ்தாவரதாம் ஸ்யாயதாம் ஸ்யா ஸ்யாயதாம் நைவம் யதா புனஹ. அதாவது ஆர்ஹதஹ கொஞ்சம் என்ன அப்படின்னா they deserve, அவர்கள் அது தேவையானதுதான் அவர்களுக்கு. அதனால அவர்கள் நிற்கும் மரங்களாக, ஸ்தாவர ஜங்கமங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்தாவரதாம் நிற்கும் மரங்களாக சியாதாம் ஆக கடவது அப்படின்னு ந ஏவம் இவர்கள் சபிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றார். வாசுதேவஸ்ய சாநித்தியம் லப்த்வா திவ்ய சரஸ்சதே, வாசுதேவனுடைய சாநித்தியம் எப்பொழுது இந்த கோகுலத்திலே உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறதோ அப்பொழுது நீங்கள் உங்களுடைய சுயநினைவை அடைவீர்கள் அப்படிங்கிறதுல இவர் என்ன சொல்றது, திவ்ய சரஸ்சத்தை, அதாவது கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேல ஆயிடுறதா அப்ராக்சிமேட்டான்னு சொல்றார். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் மருது மரங்களாக நின்று கொண்டிருந்தவர்களை கிருஷ்ணன் வெகு அருகாமையில் செல்லுகிறான். அவர்களுடைய காலம் நெருங்குகிறது, கிருஷ்ணன் வெகு அருகாமையில் செல்லுகிறான்னு சொல்றார். அதந்தர அதந்திரம் யந்திரம் யுகம் ததாவிதம் சமேயுஷா மந்திர காமினாத்வயா திராயி திராயிதோலு உலூகல ரோத நிர்துதௌ சிராய ஜீர்ணௌ பரிபாதிதௌ ரத திதௌ தரூஹு. அதாவது எப்படி இருக்காம சோம்பல் இல்லாமல் நின்று கொண்டிருக்காராம். அவளும் நின்றுட்டு இருக்கா. இந்த கிருஷ்ணன் என்ன பண்றான், எந்த விதமான ரியாக்ஷனுமே கிடையாது, ரொம்ப ஓவர் ஆக்ஷனும் கிடையாது, ரியாக்ஷனும் கிடையாது. அந்த மெதுவா அவாகிட்ட செல்றானாம். அப்படிப்பட்ட இரண்டு மருது மரங்களிடையே சமீபம் சமீபமாக இவன் செல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர் பட்டத்திரி என்ன சொல்றார், உடனே நாராயணனை பார்த்து சொல்றார், ஹே குருவாயூரப்பா, நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த மருத மரங்களுக்கு இடையே அந்த உரலால் கட்டப்பட்ட தாமோதரனாக காட்சி அளிக்கக்கூடிய தாங்கள் துவயா சமீபம் தாங்கள் சென்றீர்கள் அல்லவா? சென்றபோது என்ன ஆயிடுத்து, இந்த உரல் அந்த இரண்டு மரங்களுக்கு இந்த பக்கம் மாட்டிக்கொண்டது, நீங்கள் அந்த பக்கம் சென்று விட்டீர்கள். இங்கேருந்து இவர் அப்படியே நேரா பார்த்துட்டு இருக்கார், நடந்தது அத்தனையும் பார்த்துட்டு இருக்கார். நாராயண பட்டத்திரி பார்த்துட்டு அப்படியே எழுதிட்டு இருக்கார். நீங்க உரலை இந்த பக்கம் கட்டி வைத்து விட்டு நீங்கள் அந்த உரலோடு சென்று கொண்டிருக்கிறீர்கள். அந்த சென்று கொண்டிருந்தால் என்ன ஆச்சாம்? அந்த மரங்கள் வெகுகாலம் நின்று கொண்டிருந்தால் ஜீரணமே இல்லாமல் எடுத்தான். அதாவது கீழே இத்து போயிடுத்துன்னு சொல்லுவா இல்லையா? எவ்வளவு நாள் தான் நிற்க முடியும் சுவாமி? மரங்களா இருந்தாலுமே ஒரு காலத்தில் அவர்கள் தேவர்களாகவும் மனிதர்களாகவும் இருந்தவர்கள் தானே. அவதாரம் எடுத்து அந்த மரங்கள் இத்து போய் விட்டனவாம். அப்படியே சிராய ஜீரணம், அந்த வெகுகாலம் நின்றதுனால ஜீரணமே இல்லாம இருந்தான். அதனால என்ன ஆச்சா, இந்த குழந்தைக்கு ரொம்ப ஈஸியா இருந்ததாம். அப்படி தட்டின உடனே மரங்கள் இரண்டும் வீழ்ந்து விட்டன. தரு பரிபாத்தி பரிபாதி தவு அப்படிங்கிறார். அப்படியே டக்குன்னு பட்ட உடனே இரண்டு மரங்களும். சுவாமி கிருஷ்ணனுடைய பட்ட உடனே இல்லை, அந்த தொட்ட உடனேவே விழுந்திருக்கணும். அவன் இழுத்துண்டு போகணும், வலிமையை காட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது இல்லையா? ஏழு மராமரங்களை ஒரு நிமிடத்தில் சாய்த்தவன், தன்னுடைய கால்களால் அவற்றை நேர்த்தியாக்கியவன். அப்படிப்பட்டவனுக்கு இந்த இரண்டு மரங்கள் என்ன ஒரு பெரிய விஷயமா? ஒன்றுமே கிடையாது. அதனால அவைகளாகவே வீழ்ந்து விட்டன அப்படிங்கிறார். எப்படின்னா அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே ஒண்ணுமே செய்யலை, இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நாரதர் கொடுத்த சாபமும் அதுதானே இல்லையா? அதனால அந்த இரண்டு மரங்களும் வீழ்ந்து விட்டன. இந்த எப்பொழுது அது வரைக்கும் யாருக்குமே தெரியல சுவாமி. அங்க இருக்கிறவாளுக்கு யாராலையும் புரிஞ்சு கொள்ளவும் முடியல, தெரியவும் இல்லை. இன்னொன்னு, இது எதுக்கு மற்றவாளுக்கு தெரியணும்? இது கிருஷ்ணனுக்கும் அந்த இரண்டு கந்தர்வர்களுக்கும் ஆனது இல்லையா? ஏன் மற்றவாளுக்கு தெரியணும்? அவர்களுடைய சாபம் நாரதர் கொடுத்த சாபம்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். வாங்கின சாபம் எப்பொழுது நிவர்த்தி ஆகும்னு அவ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அவளுக்கு தெரியும். இவ்வளவுதானே. இது முறிந்து விழுந்ததுக்கு அப்புறம்தான் மற்றவாள்லாம் முழிச்சுக்கிறாளாம். என்ன பண்றாங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார். அபாஜிஷாகித் விதயம் யதாத்வயா ததைவ தத்கர்பலவதான் இரேயுஷாக மகாத்விஷா யக்ஷ யுகேன தக்ஷணாக தக்ஷணாத் அபாஜி அபாஜி கோவிந்த பவான் அபிஸ்தவ அபிஸ்தவைஹி. ஹே கோவிந்தா, கோவிந்த பவான் அபி, ஹே கோவிந்தா, தாங்களும் என்னாச்சு, உடனே சேவிக்கப்பட்டீர்கள், சேவிக்கப்படப்பட்டீர்கள். அதாவது அவர்கள் உடனே உணர்ந்து விட்டார்கள். தாங்கள் பரமபதவாசன் ஸ்ரீமன் நாராயணன் என்று அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். யார் உணர்ந்து விட்டார்கள்? இந்த இருவரும் உணர்ந்து விட்டார்கள். யக்ஷர்கள், இரண்டு யக்ஷர்கள், யக்ஷ யுகேன இந்த இரண்டு யக்ஷர்களும் உணர்ந்து விட்டார்கள். எதனால் உணர்ந்து விட்டார்கள்? தங்களுடைய காந்தியால் உணர்ந்து விட்டார்கள். நிரேயுஷாக மகாத் விஷா, தங்களுடைய மிக மிக காந்தியாலே அவர்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த இரண்டு மரங்களும் முறிக்கப்பட்டன, முறிக்கப்பட்டு உணர்ந்து விட்டன. உடனே அவர்கள் தங்களை குறித்து பிரேயர் பண்றா, ஸ்தோத்திரம் பண்றா. என ஒரு பெரிய ஆச்சரியம். ஆஹா, இவ்வளவு நாள் இருந்தோம், இவ்வளவு சீக்கிரம் நம்மளுக்கு ரிலீஃப் கிடைச்சுடுத்தே இல்லையா? சில பேருக்கு நாற்பது வயசுல கிடைச்சுடுறது, சில பேருக்கு அறுபது வயசுல கிடைக்கிறது, சில பேருக்கு எண்பது வயசுல கிடைக்கிறது. எப்போ கிடைக்கும்னு தெரியலையே, நம்ம நூறு வருடங்களுக்கு மேலே நின்று இருக்கோமே. இப்போ கிருஷ்ணன் வந்து நமக்கு அந்த ரிலீஃபை கொடுத்தானே, ஹே கிருஷ்ணா அப்படின்னு அவளை தோத்திரம் பண்றாளாம். எப்பயுமே பாருங்க, ரிலீஃப் கிடைக்கச்சாதான் தோத்திரம் பண்றவங்கள அறிவு வருது. அது வரைக்கும் நம்ம அவள் தோத்திரம் பண்ணிட்டு இருக்கலாம் இல்லை, கிருஷ்ணனை பண்ணலை, மரமா நின்றுட்டு இருக்கா அப்படிங்கிறார் பட்டத்திரி. அடுத்த அதாவது கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகிம் ச தொம் ஆத்ய புருஷா பரஹ, கிருஷ்ணனை போற்றி பாடிவிட்டு அவர்கள் கிளம்பினார்கள் அப்படின்னு சொல்றார். ஸ்தோத்திரம் செஞ்சா கிருஷ்ணனை புரிஞ்சுண்டா, கிருஷ்ணனை புரிஞ்சுன்னுட்டு அவ என்ன பண்றா, அந்த இடத்தை விட்டு அப்பா சாப விமோசனம் கிடைச்சது, இனிமே நான் தப்பு பண்ண மாட்டேன்டாப்பா, பண்ணின தப்புக்கு அனுபவிச்சாச்சு, ஏதோ கிருஷ்ணன் வந்து இவ்வளவு சீக்கிரம் எங்களை ரிலீஃப் பண்ணிட்டானே கிருஷ்ணா, நான் கிளம்புறோம் அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணிட்டு கிருஷ்ண கிருஷ்ண மகாயோகிஞ்ச அப்படின்னு கிருஷ்ணனை தோத்திரம் பண்ணிட்டு அவ கிளம்பிட்டான்னு பாகவதம் சாதிக்கிறது. அதை இன்னும் கொஞ்சம் விவரணமா சொல்றார் நாராயண பட்டத்திரி. இஹான்ய பக்தோ அபி சமேஷ் யதிக்ரமாத் பவந்தமேதௌ கலுருத்ர சேவகௌ முனி பிரசாதாத் பவத் அங்கிரிமாகதௌ கதௌ கதௌ விருணானௌ கலு பக்தி முக்தமாம். எதனால, அதாவது பக்திங்கிறது உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத விளக்கமா சொல்றார். இக அந்நிய பக்தா அப்படி இவ்வுலகத்தில் பக்த தேவர்கள் இருக்கா இல்லையா, இவா கூட என்ன கிரமமா தங்களை வந்து அடைகிறார்கள்.
எந்த தேவதைகளுமே மற்ற தேவர்களுடைய பக்தர்கள் கூட தங்களை வந்து அடைகிறார்கள். இதைதான் பகவான் சொல்லுவான், நீ யாரை வணங்கினாலும் அது என்னை வணங்குவதேயாம் அப்படின்னு பகவான் கீதையில சாதிப்பான். அதைத்தான் பட்டத்திரி சொல்றார் இங்க. மற்ற தேவர்களுடைய பக்தர்கள் கூட கிரமமாக உன்னையே வந்து அடைகிறார்கள். கிரமாத்து பவந்தம் சமேஷ்யதி, உன்னையே வந்து அடைகிறார்களே. ருத்ரனை சேவித்து ருத்ரனை வணங்கி அவனுக்காக தவமிருந்து அவனிடமிருந்து பெற்று, யாரு இந்த இருவரும், இந்த யக்ஷர்கள் இருவரும் அவனுடைய அருளை பெற்று இருந்தவர்கள் நாரதருடைய அனுகிரகத்தால் தங்களுடைய திருவடிகளை சரணமடையும்படி வைத்தான் அல்லவா? அப்படிப்பட்ட பக்தி. அதாவது ஒரு பக்தி நீ எங்க வச்சாலும் கடைசியில அது வந்து சேரக்கூடிய இடம் க்ஷீராதி அப்படிங்கிறத சொல்றார். நாரதனுடைய அனுகிரகத்தால் பவத, அதாவது தங்களுடைய ஆகதௌ திருவடிகளை சரணமடைந்தார்களே, என்ன சிறந்த பக்தியை அவர்கள் வரமாக பெற்றிருக்கிறார்கள். கிருஷ்ணா என்ன பக்தி பார்த்தியா அவளுக்கு. எதை செஞ்சாலும் அதை கிரமமா பண்ணணும், எதை செஞ்சாலும் அதை ஒரு இன்வால்மெண்ட்டோட பண்ணணும், ஒரு டெடிக்கேஷனோட பண்ணணும். தாங்கள் செலுத்தியது பக்தி தான். பிற்பாடு தவறு செய்தார்கள், ஆனால் அவர்கள் செய்த பக்தி, பரமேஸ்வரனிடத்தில் அவர்கள் செய்த பக்தியானது, ருத்ரனிடத்தில் அவர்கள் செய்த பக்தியானது நாரதனுடைய சாபத்தால் உன்னுடைய அனுகிரகம் பெற வேண்டி உன்னுடைய திருவடி சம்பந்தம் அவர்களுக்கு கிடைத்ததல்லவா, வரமாக பெற்று சென்றனரே. ஆஹா கிருஷ்ணா, என்னே உன்னுடைய பாக்கியம் அப்படின்னு சாதிக்கிறார். இத அடுத்த ஸ்லோகத்துல இன்னும் கொஞ்சம் இந்த முறு இது மரங்கள் முறிந்து விழுந்தது என்னன்னு நான் சொல்றது, நீ சொன்னது உன்னை யார் அறிவார் கிருஷ்ணா, என்ன உன்னை யார் புரிஞ்சுப்பா, புரிஞ்சிக்கவே முடியலையே. உன்னுடைய பக்தி எது, உன்னுடைய அனுசரணை எது, உன்னுடைய ஆக்ஞை எது, உன்னுடைய அனுகிரகம் எதுன்னு யார் புரிஞ்சுப்பா? கிருஹ்யமானைஹி துவம் அக்ராஹ்யோ விகாரைஹி பிராகிருதைஹி குணைஹி கோனு இகா அர்ஹதி விஜாத்தும் பிராக்சித்தம் குணசம்விரதா. இந்த சரீரம் வெளியே தெரிவதும், அந்த சரீரம் வெளியே தெரியறது தான் நம்மளுக்கு நாம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இந்த சரீரத்துக்கு உள்ள நீயோ எதால் உணரக்கூடியவன், மனதால் உணரக்கூடியவன். கிரஹ்யமானைகி, நீயோ அதை மனதால் உணரக்கூடியவன். உன்னை புரிந்து கொள்ள யாரால் இயலும்? பிராகிருத்தையை குணை, உன்னுடைய குணங்களை புரிந்து கொள்ள யாரால் இயலும்? யாரு பாகவதமே சொல்றது, கிருஷ்ணா உன்னை புரிஞ்சுக்கிறதுங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லையே, உன்னை புரிந்து கொள்வதுன்றது யாரால சாத்தியம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்றது. நமக்கு பிடித்த இதே வார்த்தைகளை திருமழிசை ஆழ்வார் சொல்றார். என்னவென்று சொல்வேன் இலக்கணம் இல்லாததை, பன்னுகின்ற செந்தமிழ் பதங்கடந்த பண்பென மின்னகத்தில் மின்னொடுங்கி மின்னதான வாறுபோல் என்னகத்துள் ஈசனும் யானும் அன்னதில்லையே. என் உள்ளே இருக்கிற ஈச ஈசனை நான் தெரிந்து கொள்ளவே இல்லையே. நீ என் உள்ளேயே இருக்க, என்னவென்று சொல்லுவேன் உன்னை? நான் எங்கெங்கேயோ தேடுறேன். இலக்கணம் இல்லாதது, ஒரு இலக்கணம் இல்லாத, ஒரு வரையறை இல்லாத நான் தேடின்னு இருக்கேனே உன்னை. நீ என் உள்ளுக்குள்ளேயே இருக்கியே, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படி உன்னை கண்டுபிடிப்பேன்? என்ன கிருஷ்ணா இது அப்படின்னு சாதிக்கிறார் திருமழிசை ஆழ்வாரும். அதைத்தான் அனைவரும், தேவர்கள் கூட்டம் அனைவரும், தேவாதி தேவர்கள் அனைவரும் சொல்லுகிறார்கள், ஆழ்வார்கள் சொல்லுகிறார்கள், ஆச்சாரியர்கள் சொல்லுகிறார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறார். இதுக்கப்புறம் இந்த மரங்கள் முறிந்து விழுந்ததை பார்த்து அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் கொஞ்சம் அச்சமடைகிறாளாம். அதை நீ கொடுத்த மோட்சத்தை அவ புரிஞ்சுக்கலையே கிருஷ்ணா அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்திரி. ததஸ்தரூ தாரண தாருணாரணவ தாருணாரவ விருகம் விருகம்பி சம்பாதினி கோபமண்டலே விலஜ்ஜித த்வஜனனீ முகேக்ஷிணா விமோக்ஷி நந்தேன பவான் விமோக்ஷதா. அதன் பிறகு தத, அதன் பிறகு என்னாச்சு? கோபமண்டலம், அந்த கோபர்கள் எல்லாரும் இடையர்கள் விட்ட எல்லாரும் என்ன பண்ணிட்டா, இந்த மரங்கள் விழுந்த சப்தம் முறிந்து விழுந்ததுனால் இந்த சப்தத்துல பயந்து போயிட்டாளாம். எல்லாரும் பயந்ததுனால அப்படியே அந்த சப்தத்தை கேட்டு நடுங்கிண்டே வராளாம். என்ன நடுக்கம்? ஒண்ணு மரம், இரண்டு மரங்கள் முறிந்து விழுந்தன, அதனால் ஏற்பட்ட சப்தம், அதனால் ஏற்பட்ட விளைவு. இன்னும் ஒண்ணு, இந்த குழந்தை இப்படியே இங்க விளையாடிட்டு இருந்ததே, என்ன ஆச்சு அந்த குழந்தைக்கு அப்படின்னு எல்லாரும் ஓடி வரானாம். ஆனா கிருஷ்ணா, நீ என்ன தெரியுமா பண்ணின, எல்லாரும் வாழலாம் நடுங்கிண்டு வர்ற போது நீ கொஞ்சம் வெட்கம் அடைஞ்சுட்ட, வெட்கமாயிட்ட. விலஜிதா, நீ கொஞ்சம் அப்படியே வெட்கம் அடைந்து என்னோட பார்க்குற, உன்னுடைய அம்மாவனுடைய மூஞ்ச பார்க்குறியா, தாயினுடைய முகத்தை அப்படியே அப்பாவனுடைய அம்மாவனுடைய நந்தகோபத்தினுடைய முகத்துல அப்படியே பார்க்குற. அப்ப எனக்கு என்ன தெரியுமா தெரியறது கிருஷ்ணா, அவளுக்கு நீ மோட்சம் கொடுக்கறதுக்கு காத்துன்னு இருக்கேன்ற மாதிரி எனக்கு தோன்றது கிருஷ்ணா. பட்டத்திரி சொல்றார், அவளுக்கு விமோக்ஷதகா பவான், தாங்கள் அவளுக்கு மோட்சம் கொடுத்ததுக்காக அவிழ்த்து விட்டதாக எனக்கு தோன்றது கிருஷ்ணா. அவளை நீ பயத்தோட பார்த்துட்டு இருக்க, ஒரு மாதிரி வெட்கத்தோட அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்க. ஆனா எனக்கு என்ன தோணுது பட் தெரியுமா, அவளுக்கு மோட்சம் உன் கையால கிடைச்சது கிருஷ்ணா. என்ன அனுகிரகம் பண்ணிருக்கா கிருஷ்ணா அவ, அவளுக்கு நீ மோட்சம் கொடுத்தியே, அதுதான் எனக்கு தோன்றது அப்படிங்கிறாராம் பட்டத்திரி. உடனே இந்த தாய் என்ன பண்றா, அந்த குழந்தையை வாரி அணைச்சிக்கிறார்.
ஹரியனுடைய அனுகிரகம்தான், பகவானுடைய அனுகிரகம்தான். அந்த குழந்தை ஒண்ணுமே ஆகலையே, ஆஹா இந்த குழந்தைக்கு எந்த விதமான சேதமும் ஆகலையே கிருஷ்ணா, உனக்கு நீ அப்படியே அழகா இருக்கியே, பயந்து போயிட்டேன் கிருஷ்ணா, அந்த மரங்கள் விழுந்த உடனே எங்கேயாவது மாட்டின்றுவியோன்னு, நல்ல காலம் ஒன்றும் ஆகலை கிருஷ்ணா அப்படின்னு அழைச்சிக்கிறாளாம். அதை தான் சொல்றார் அடுத்து. மஹீருகோ மஹீருகோர் மத்தியகதோ பதார்பகோ ஹரே பிரபாவாத் பரீட்சித்தோ அதுனா இது ப்ருவாருணை கமிதோ கிரகம் பவான் மருத்புராதீஸ்வர பாஹிமாம் கதாது. ஹே குருவாயூரப்பா, மஹீருகௌ மத்தியகதா, இரண்டு மரங்களுக்கிடையே நடுவுல நீ ஆட்டுன்ட்டியே குழந்தை, இப்பொழுது நீ எப்படி வந்த? ஹரியனுடைய அனுகிரகத்தால, ஹரேகே பிரபாவாத்து, அவனுடைய அனுகிரகத்தால எந்த விதமான இதுவுமே இல்லாம சிதைக்கப்படாம வந்துட்டியே கிருஷ்ணா. ஆச்சரியம் ஆச்சரியம் பத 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 ஆச்சரியம் இதி விவ்ர விருணு விருவாணைஹி அப்படிங்கிறார். இந்த நந்தன் யசோதை அப்படியே அவனை அணைச்சுண்டாளாம். அணைச்சுண்டு தன்னுடைய குழந்தையை ஆத்துக்குள்ள அழைச்சிட்டு போறாளாம். ஹே குருவாயூரப்பா, எல்லாரையும் காப்பாத்துறியே, என்ன இந்த வியாதியிலேருந்து காப்பாற்றக்கூடாதா? என்ன மாதிரி கஷ்டப்படுறாளே இந்த உலகத்துல அனைவரையும் காப்பாற்றக்கூடாதா? ஹே குருவாயூரப்பா, நீ நிச்சயமா மருத்புராதிஷா நீ காப்பாத்துவ, நீ காப்பாத்துவ அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாராம் நாராயண பட்டத்திரி. எல்லாருக்கும் பகவான் ஏற்று அனைவருக்கும் அந்தந்த சமயத்திலே மோட்சத்தை அருளக்கூடியவன் தான். என்ன தவறு செய்திருந்தாலும் அவனிடம் பக்தியும் பிரபத்தியும் செய்தோமேயானால் நிச்சயமாக அவன் நம்மை ஏற்றுக்கொள்வான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதை நாராயண பட்டத்திரியும் அறுதிட்டு சொல்றார். நாமும் அவனுடைய கருணையை பகவானை பிரார்த்திப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.